தம்பி நல்லா படிடா, கேம்பஸ் வருவாங்க, நல்ல கம்பெனியில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம்.
சார் அதுக்கு படிக்க வேணாம் சார், குடித்தா போதும் சார், பத்து லட்சம் கிடச்சிரும் சார்.
ஏய் விளங்கிடண்டா, நல்லா விளங்கிடண்டா. இந்த வாத்தியார் தொழிலை விட்டுட்டு கள்ளச்சாராய காய்ச்சற தொழிலுக்கு போலான்னு சொல்றியா?
அதுக்கு ஐம்பதாயிரம் தான் சார்.
டேய் உங்களை திருத்த முடியாதுடா தம்பி, சொல்றேன்னு கோச்சிக்காத, உங்களை திருத்தவும் முடியாதுடா. தப்பு செய்யற திராவிடர் மாடல் கட்சிக்கிட்ட இருந்து தமிழகத்தை காப்பாத்துங்க, தாமரைக்கு ஓட்டு போடுங்க.
கள்ளச்சாராயத்தை ஒழித்து கல்வியை வளர்க்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிப்பீர்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?